நண்பா, இன்னைக்கு நம்ம கேமுக்குள்ளே புதுசாக வந்திருக்க அந்த தீபாவளி கார்னிவல் அப்படிங்கிற அந்த ஈவெண்ட்டை தான் ஸ்பின் பண்ண போகிறோம். நம்ம அக்கௌண்ட்டில் சரியாக இரநூத்தி எழுபது டைமண்ட் இருக்குது. இந்த இரநூத்தி எழுபது டைமண்டில் தராங்களான்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வழக்கம் போல் இத்து போனதும் செத்து போனதும் கொடுத்துட்டானுங்க. இந்த பொனன்சா அப்படிங்கிற ஒரு இதுதான் எல்லாமே கலந்துருக்கு. அஞ்சு ஸ்பின்னுக்கு தொண்ணூறு டைமண்டு தான். வாங்க ஒரு அஞ்சு ஸ்பின் போட்டு பார்ப்போம். காய்ஸ், குப்பையாக கொடுக்குறானுங்க காய்ஸ், குப்பையாக கொடுக்குறானுங்க. இதில் நம்ம பண்ணோம்னா அவ்வளோதான், ஒன்றுத்துக்கும் ஆகாது. இந்த கன்னில் ஒரு ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம். ஒரு ஏகே கொடுத்துருக்கானுங்க காய்ஸ். இதில் தீம் ஸ்கின்னு தான் அது, அவ்வளோ ஒர்த்து இல்லை. அடுத்து என்ன பண்ணலாம், நூற்றி முப்பத்தொரு டைமண்டு தான் இருக்குது. அந்த குளோவால் ராயலில் ஒரு இருபத்தி நாலு போட்டு பார்ப்போம். சூப்பர் சூப்பர் காய்ஸ், ஒரு இருபத்தி நாலு டைமண்டுக்கு இந்த குளோவால் ஒர்த்து தான். வேறு மாதிரி வேறு மாதிரி. இந்த எமௌண்ட்லேயும் அதே மாதிரி ஒரு இருபத்தொம்போது டைமண்ட். ஏ ஏ ஏய் பாரா, வேற மாதிரி காய்ஸ், சூப்பர். ஒரு எமௌண்ட் கொடுத்துட்டானுங்க வேற மாதிரி. அவ்வளோதான். இன்னும் இரு இதில் இந்த பண்டில் இதில் ஒரு நாற்பத்தொம்போது ஸ்பின். நண்பா, அக்கௌண்ட்டில் உங்கள் அக்கௌண்ட்டில் ஒரு ஆயிரம் டைமண்ட் இருந்தால் தாராளமாக ரேர் ஐட்டத்தெல்லாம் தூக்கிட்டு போகலாம். ஆனால் எவன் இந்த ஈவெண்ட்டுக்கு டாப் அப் பண்ணி எடுப்பான் அப்படின்னு எனக்கு தெரில. நான் தான் லூஸ் மாதிரி எடுத்துட்டேனான்னு தெரில. காய்ஸ், இந்த மொக்க எமௌண்ட்டுக்கு தான் இப்படி கங்க்ராச்சுலேஷன்ஸ் கொடுத்தாங்களா என்ன காய்ஸ்? இது எமௌண்ட்டு வேறு மாதிரி இது. So sad. வாங்க, அந்த ப லேடி காஸ்டியூம் கொடுத்ததும் லேடி காஸ்டியூம் அந்த ஒரு க்ளோவால் தான் காய்ஸ் ஒர்த்து. இரநூத்தி எழுபது டைமண்டுக்கு அந்த போய் அந்த க்ளோவால் தான் நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். வெறுப்பு காய்ஸ். வாங்க போய் அந்த க்ளோவாலையாச்சும் பார்ப்போம். அதுவும் நல்லா ஏகே, இந்த ஏகே மயிர் மாதிரி இருக்குது காய்ஸ். வாங்க அந்த க்ளோவாலை பார்ப்போம். அதுவும் நல்ல ஸ்கின்னா என்ன கர்மம்னு தெரில. ஓ பரவாயில்ல காய்ஸ். ஓகே காய்ஸ், அப்போ நான் இதோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். நெக்ஸ்ட்டு ஒரு தரமான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவை பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay guys, tata.